அது மாதிரி தான் நான் அங்கே போயிருக்கேன். என் கேரக்டர்ல ஒரு பையன் நடிச்சிட்டு இருக்கான்.
கண்டிப்பா.
அது மாதிரி இன்னைக்கும் இன்னைக்குமே நான் அடையாளப்படுத்துகிற ஒரு அந்த வார்த்தையை தான் kuttipuli அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் பப்ளிக்லேயே வந்து விஷயமா நான் எடுத்துக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நேரடியாக நம்ம மக்களை வந்து சேது மாப்பிள்ளைக்கு கதை பண்ணாத அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி இருப்பான் சினிமாவில். பார்க்குறேன், பஸ் ஸ்டாண்டில் ஒரு இருபத்தஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே இல்லை. அவர் படம்னா எப்படி நான் ரஜினி சார் படத்தை ஃபர்ஸ்ட் பார்க்குறேனோ சசி சார் படத்தையும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பார்த்துருவேன்.
ம். ம்.
அவர் வந்து கடன் விஷயங்கள்ல கஷ்டப்பட்டப்ப கூட அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அவர் எப்படியாவது மீண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு இந்த ஹெச்டிபி சேர்ல இடம் பிடிக்கிறதெல்லாம் யாராவது யோசிக்க முடியுமா?
ஆமா.
அதெல்லாம் பெரிய வைரல் சீன் ஆச்சு.
இப்போ அதே மாரி டைரக்ஷன் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரொம்ப ரெஸ்ட் விட்டீங்க டைரக்ஷனுக்கு. அப்புறம் திரும்ப வந்து பில்லா பாண்டி படத்துல திரும்ப இயக்குனரா கம்பேக் குடுத்தீங்க. சோ அந்த படத்தோட அனுபவத்த பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, அதான் இயக்கம்ங்கிறது நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸையும் நீங்கள் தலையில் தாங்கிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு பொறுப்புகள் மிகுந்த ஒரு போஸ்டிங் அது.
ம், ம், ம்.
நீங்கள் அந்த இடத்துக்கு இப்போ நடிக்க போகிறோன்னு வைங்களேன், காலைல போனால் வந்து கேரளாவில் போயிட்டு நம்ம வந்து பொங்கலை சாப்பிட்டுட்டு டயலாக் கொடுத்தா இறங்கி வந்து பேசிட்டு போயிடலாம்.
ம். ம், ம்.
நடிப்பு என்னதான் கஷ்டம்னு சொன்னால் கூட டைரக்ஷன் அளவுக்கு கண்டிப்பாக கஷ்டம் கிடையாது.
கண்டிப்பா.
நமக்கு நான் நான் எனக்கு நிறைய நடிக்கிற வாய்ப்புகள்லாம் வந்தும் கூட முத்தையா சார் படத்தில் எதேச்சையாக தான் நான் நடிக்கணும். நான் டைரக்ட் பண்ண படங்களையும் நான் நடித்ததில்லை.
ம்.
அதுக்கு பிறகு தான் வந்து நடிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அதுக்குள்ளே முத்தையா வந்து ஒரு நடிகனாக அறிமுகப்படுத்துகிறார்.
ஓ! ஓகே. ஆஹ.
சசி சாரும் முத்தையாவும் தான் அதுக்கு மெயின் வந்து காரணம். என் மாப்பிள்ளை மூர்த்தின்னு ஒருத்தர் தான்.
ஆ.
அப்பந்தான் வந்து எப்படியாவது இந்த கேரக்டரை ஒரு பண்ண வை அப்படின்னு சொல்லி, அதுவே எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, பை லக்கு தான் வந்து அந்த மாதிரி அமைஞ்சதெல்லாம்.
ம்.
லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட், நம்ம ஒன்று நினச்சிட்டு இருப்போம், அது இல்லாமல் இன்னொன்று நடக்கும்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் நான் அங்கே போயிருக்கேன்.
ம்.
என் கேரக்டர்ல ஒரு பையன் நடிச்சிட்டு இருக்கான். இந்த சலம்பல்ங்கிற அந்த கேரக்டர்ல ஒரு பையனை செலக்ட் பண்ணி ஷூட்டிங்கும் பண்ணிட்டாங்க. அந்த டைம் அவன் ஏதோ வந்து அவன் மேலே திருட்டு கேஸ் இருக்கு வந்து போலீஸ் தூக்கிட்டு போயிருச்சு.
ஓ!
அப்புறம் திரும்ப கஞ்சா கருப்பு பேசினாங்க. அப்படியே அப்படி நான் பக்கத்து ஊருங்கிறதுனால எதேச்சியா ஷூட்டிங்கை பார்க்கறதுக்காக அப்படி நான் போகிறேன்.
ம். ம். ம்.
உடனே முத்தையா அண்ணன் நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த கேரக்டர் கொடுக்குறாங்க. நான் அப்போ கூட நம்ம எப்படி இப்போ அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் எனக்கு இருந்துச்சு.
ம்.
ஆனால் நான் நடித்த ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே எல்லாருமே சிரிச்சாங்க. ஸோ அப்போ நம்மள அறியாமல் அதே ரிசல்ட் வந்து படம் ரிலீஸ் டைம்லேயும் என் கேரக்டரு பேசப்பட்டது குட்டி புலின்னு.
ம். ம். கண்டிப்பா.
அது மாதிரி இன்றைக்கும் இன்றைக்குமே நான் அடையாளப்படுத்துகிற ஒரு அந்த வார்த்தையை தான் kuttipuli அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் பப்ளிக்லேயே வந்து யார் சொன்னாலும் அந்த kuttipuli அப்படின்னு சொல்லி தான் வந்து என் பேர் தெரியாதவங்களாம் குட்டி புலின்னு தான் கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா. kuttipuli. அது ஒரு கே அது ஒரு ஆ ஆமா.
அது ஒரு அடைமொழி மாதிரி ஆகிப்போச்சு.
அது கேரக்டர் எல்லாருக்குமே பதிஞ்சிருச்சு.
ஆமாம் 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 இன்னைக்கு வரைக்கும்.
அது நீ அந்த மாரி ஒரு கேரக்டர் அது.
ஆமாம், அது கொடி. நான் அதுக்கு பிறகு நடிப்பையே தொடர்ந்து இருந்திருக்கலாம், நடிப்பையே தொடர்ந்து இருந்திருக்கலாம்.
ம்.
கண்டிப்பாக வந்து இன்னும் மக்களை மகிழ்விச்சிருக்கலாம் நம்ம கண்டிப்பாக.
ம், ம்.
அதுக்கு பிறகு டைரக்ஷன் இருக்கவங்களுக்கு ஆசை தான். அது மேலே நம்ம திரும்ப குலசாமி டைரக்ட் பண்ணேன், அப்புறம் வந்து கிளாஸ் பேட் இப்போ டைரக்ட் பண்ணேன்.
ம், ம். ஆமா. ம்.
அப்படி வந்து இப்போ இப்போ கூட ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் நல்ல நல்ல படங்களாக கமிட் ஆகிறதுனால கொஞ்ச நாள் நடிப்பை வந்து நம்ம வந்து தொடருவோம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன் இப்போ.
ம். ஓகே. ஓகே.
அதனால் இப்போ நடிப்பு தான் வந்து பிரதான விஷயமா நான் எடுத்துக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரடியாக நம்ம மக்களை வந்து சந்திக்கிறோம்.
ம்.
நேரடியாக நம்ம வந்து தேட்டரில் நம்ம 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 மொத மொத இத்தனை பேர் வந்து சந்தோஷப்படுறாங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை.
ஆமா.
நம்ம டேரக்டராக இருக்கும்போது என்ன, எல்லாம் இருக்கிற எல்லா டென்ஷனையும் இழுத்து போட்டுட்டு நம்ம மூஞ்சியே வந்து சிரிப்பே வராமல் அப்படி இப்படி அப்படி அப்படிதான் இருப்போம்.
ஆமா.
ஏன்னா யாராவது திட்ட வேண்டி வரும் கண்டிப்பாக வந்து அந்த தொழிலில் இருந்துக்கிட்டு நம்ம அப்படி இது பண்ண முடியாது.
ம், ம். ம்.
ஆனால் நடிப்புங்கிறது வந்து இயல்புலையும் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் ஒரு பீரியட்ல புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
இப்போ தனுஷ் சார் படம் நடித்தேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ஸான ஒரு டேரக்டர், போர்த்தொழில் படத்தோட டேரக்டர் விக்னேஷ் ராஜா.
ஆமா.
ஆமாம், அது வந்து அப்புறம் எனக்கு ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் கொடுத்தாரு. அது இப்போ பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்புறம் விஷால் சார் படம் ரவியரசு இயக்கத்தில் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து படம்னு சொல்லி வந்து விமல் சாரோட படம்.
விமல் சார் படம். அ.
அது என்னோட மச்சான் தான் டேரக்ட் பண்ணுறாப்புல. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் அவரும் கூட, கேந்திரன் முனுசாமின்னு.
ஓகே. ஆமா.
அவர் படம் தான் வந்து அடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸு. ஸோ இனி வரும் காலங்களில் ஒரு நடிகனாக மக்களை மகிழ்விக்கிறதுல நான் வந்து நானும் சந்தோஷமா இருக்கேன். அதான்.
சூப்பர்ண்ணா. எல்லாருமே அதுக்கு ஆவலா இருப்பாங்க. ஏன்னா உங்க காமெடினாலே அது ஒரு யூனிக் ஸ்டைலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கண்டிப்பா எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியே இருக்கும் அதுவும். மாமனிதன் vijaysethupathi சார் படம். அது வந்து வந்தப்ப அவ்வளவா பேசப்படல. சீனு ராம ராமசாமி அவ அந்த படம்.
இல்லை, அதுதான் சிறப்பான படங்கள்ங்க நிறைய வந்து மக்கள்கிட்ட சென்றடைகிறதுல காலகட்டம் அது கொஞ்சம் காலகட்டங்கள் எப்பவுமே அதிகமாயிடுச்சுனாவே சரியாக போய் சென்றடைகிறது இல்லை.
அ.
பட் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏகப்பட்ட அவார்டு வாங்குச்சு அந்த படம்.
அதான். அதான் அது ரிலீஸ் ஆனப்ப அந்த ஒரு இத க சந்திக்கல. அவ்வளோ ஒரு வெற்றிய. அதுக்கப்புறம் ஒரு இப்ப இந்த காலகட்டத்துல அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு அத ரெகக்னைஸ் பண்றாங்க நெறைய பேரு.
இல்லை, நிறைய சீன ராமசாமி என்ன படங்களில் நாங்கள் ஒரு படம் பண்ணோம், தர்மதுரன்னு.
ம். ம். ஆமா.
அது ஒரு மிக முக்கியமான படம்.
சூப்பர் படம் அது.
அருமையாக சேது மாப்பிள்ளையோட படங்களில் ரொம்ப அருமையான படங்களில் அதுவும் ஒன்று.
ம். ம். ம்.
அந்த படத்தில் எனக்குமே ஒரு நல்ல கேரக்டர் இரு இருந்தது இருந்தது ஆர்கே சுரேஷ் தயாரிப்பில் வந்த படம் அது.
கண்டிப்பா. சொல்லவா வேணும்?
நான் பொதுவாக வந்து சினிமாவில் ஒருத்தர் நம்ம நிறைய பேருக்கு நம்ம வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்தவங்க கூட நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம் தான். பர்டிகுலராக எனக்கு வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து ஒரு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். என் படத்துக்கு குலசாமிக்கு அவர் தான் அவ்வளோ உயரத்தில் இருக்கவர், நமக்காக அப்படி ஒன்றும் ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை.
ஆமா. டயலாக்ஸ் எழுதி குடுத்தாங்கல்ல.
டைலாக் வந்து ஒரு ஒரு
ம்.
ஒரு டைரக்டரா நம்ம வந்து ஜெயிச்சிருந்தோம்னா கண்டிப்பா, என்னோட பாயிண்ட்லாம் என்னன்னா, ஜெயிச்சிருந்தோம்னா கண்டிப்பா சேது மாப்பிள்ளைய வச்சு ஒரு படமா டைரக்ட் பண்ணியிருப்போம்.
ம்.
ஆவரேஜுங்கும் போது வந்து சரியான நிறைய காலகட்டங்களில் வந்து இப்போ குலசாமியை போய் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கொண்டாடுறானுங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கமெண்ட், அவ்வளோ நல்லா இருக்கு படத்தை எல்லாருமே வந்து பார்த்தவங்க எல்லாரும் ஆகா ஓகோங்கிறாங்க.
ம்.
ஆனால் அன்னைக்கு நிலைமைக்கு அது ரிலீஸ் டைம் வந்து பெரிய படம் பொன்னியின் செல்வன் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, எங்களுக்கு தேட்டரு கரெக்டாக கிடைக்கல.
ம். ம்.
இப்படிப்பட்ட டிராபேக்லாம் நமக்கு மைண்டில் ஏறுதுல, அதுக்கு தான் நடிகனாவே தொடர்ந்துருவோம், நிம்மதியாவது இருக்கலாங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் நான்.
ம். ஓகே. ஆனா பிளான் இருக்கு.
அதுக்கு சே ஆமாம் இல்லை இல்லை டெஃபினட்டாக யாருக்குமே ஒரு ஐடியா இருக்கும்ல.
விஜய் சேதுபதி சார வச்சு ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
சேது மாப்பிள்ளைக்கு கதை பண்ணாத அசிஸ்டன்ட் டேரக்டருமா இருப்பான் சினிமாவில்.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே வந்து நடக்குதோ இல்லையோ ஆசைப்படுறது நம்ம இஷ்டம்.
ம்.
அது அதுக்குண்டான முயற்சியும் நம்ம வந்து எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம் அதுக்குண்டான காலகட்டம் வரையில.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. அதுவும் நெறைய பேருக்கு சான்ஸ் குடுக்குறதுல முக்கியமான பங்கு வ வகிப்பவர் வந்து vijaysethupathi அண்ணா தான்.
ஆமாம் ஆமாம்,
சோ அவங்க கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல கதையோட போங்க. ரெண்டு பேரோட கொலாபரேஷன் எதிர்பார்க்கிறோம்.
ரொம்ப யதார்த்தமானவர், ரொம்ப யதார்த்தமானவர், ரொம்ப அன்பானவர்.
ம். ம்.
நம்ம பழகிருக்கோம்ல அவரோட இப்போ அவரோட பழக்க வழக்கமே ரொம்ப வந்து நம்ம நம்மளை ரொம்ப உரிமையானவராக நம்மளை நினைக்க வச்சுருவார் அவர் கூட பழகும்போது.
ஓகே. ம்.
அப்படி வந்து இப்போ ஹெல்ப் பண்ணுறதுமே வந்து வெளியே தெரியாதே தவிர சாதாரண நான் ஃபஸ்ட்டு இந்த தவசி மாமா என் கூட நடிச்சார்ல, அவர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுமே ஃபஸ்ட்டு சேது மாப்பிள்ளைக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ.
ஃபோன் பண்ண அடுத்த செகண்டு கேஷோட ஆள் அனுப்பி வச்சிட்டாப்புல.
ம்.
அப்புறம் அவர் வச்ச பிறகு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட கலெக்ட் ஆச்சு.
ஓ!
இறக்குற நேரத்தில் எங்கள் மாமா வந்து சந்தோஷமாக அனுப்பி வச்சதுல என் என் பங்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஓ! அ இப்போ ஓடிடி ரிலீஸ்ன்னு வருது. படங்கள் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுறப்ப கிடைக்கிற ஒரு வரவேற்பு ஓடிடில அதுக்கப்புறம் தான் நெறைய கிடைக்குது. தியேட்டர்ல அந்த வரவேற்பு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது ஓடிடில ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம், வாவ்! இந்த படத்த நம்ம மிஸ் பண்ணிட்டோமே! இது ஒரு சூப்பரான படம். நம்ம தியேட்டர்ல பார்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் அத கொண்டாடுறாங்க. அத நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து என்ன டெக்னாலஜி வளர்ச்சி தான், வேற எப்படி நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இன்னைக்கு தேட்டருக்கு வர்றதுக்கு கம்மியாயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை.
ம். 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 ஆனா தியேட்டர்கள் புதுசாக ஓப்பன் ஆயிட்டே இருக்குது தானே!
அப்புறம் அதாவது என்னன்னா, இப்போ ஓப்பனிங் இருக்க மாபெரும் நடிகர்கள் இருக்காங்கல்ல, ரஜினி சார், கமல் சார், அப்போ வந்து அந்த மாதிரியான பெரிய நடிகர்கள் படங்கும் போது ஒரு திருவிழா மனநிலையில மக்கள் கூட்டம் கூட்டமா போய் பார்த்துடுறாங்க.
ம். ம்.
இப்போ நடுத்தரமா ஒரு நல்ல கதை அம்சத்தோட அப்படி வருதுன்னு வைங்களேன், அதை வந்து எப்படினாலும் நம்ம வந்து வீட்லயே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு மக்களே வந்துட்டாங்க.
ம்.
ஃபோனில் இன்னைக்கு ரீல்ஸ்ன்னு பார்த்தா அது பாட்டுக்கு ரீல்ஸ் பார்க்குறது எல்லாருக்கும் ஒரு பழக்கமாக போச்சு.
ம்.
காலைல நான் வண்டியில் போகும்போது தான் பார்த்தேன், ஒரு பஸ் ஸ்டாண்டை பார்க்குறேன். பஸ் ஸ்டாண்டில் ஒரு இருபத்தஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே இல்லை. இருபத்தஞ்சு பேர் கையிலையும் ஃபோன் இருக்கு, இப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்மளை தெரியாமல் டெக்னாலஜி ஒன்று அடிக்ட் பண்ணி வச்சிருக்கு.
கண்டிப்பா.
அதனால அதுல இருந்து மீண்டு வர்றதெல்லாம் வந்து இனி இதை தாண்டி வேற ஏதாவது வந்தாதான் உண்டு.
ஆமா. <laughs> ஃபோன தாண்டி வேற ஏதாச்சும் வந்தா தான் இதுலேருந்து நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆவோம்.
ஆமா, இப்ப இதுல இதை தான் இன்னும் அட்வான்ஸ் அட்வான்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விஷயமும் வந்து கையில கிடைக்கிற மாதிரி.
ஆமா. அதுல ஏன் ஏன் முழு படத்தையே ரீல்ஸ்லயே ஓட்டிடுறாங்க.
ஆமா, ரீல்ஸ்லயே ஓட்டிடுறாங்க.
பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அப்படி இருக்கும்போது வந்து நீங்க சொன்னது உண்மையான விஷயம்தான். தேட்டருக்கு வர்ற ஆடியன்ஸ் வந்து கம்மியாயிட்டாங்க.
ம்.
அதான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியோட அன்னைக்கு வந்து நம்ம போனோம்னா மொசல்ல இருக்க தேட்டரில் கூட வந்து இவ்வளோ செலவாகுது.
கம்
பார்க்கிங்லாம் அன்னைக்கு வந்து ஃப்ரீயாக தானே இருந்தது. இன்னைக்கு பார்க்கிங்கே நம்ம ஒரு ஒரு நூறு இரநூறுன்னு கொடுக்க வேண்டியிருக்கு.
ம். காசு குடுக்குறோம்.
இதெல்லாம் கணக்கு பண்ணுவாங்கல்ல மக்களும்.
ஆமா.
ஸோ இவ்வளவுக்கும் பிறகு எப்படி போய் நான் வந்து பார்க்கணும்னா அங்கே வந்து என் மணலில் வந்து திருவிழா மணலில் இருக்கணும், அப்படி ஒரு கொண்டாட்டமாக இருக்கணும், அப்படி ஒரு படத்துக்கு நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ் இது மாறிட்டாங்க.
ஆ. ம். சட்டிலான படத்த ஏன் நாங்க அங்க வந்து பார்க்கணும்?
அங்கே வந்து பார்க்கணும். நல்ல கதை தானே, நல்ல கதையை நான் வீட்டில் உட்காந்து பார்க்குறேன்.
ஃபோன்லயே பார்த்துட்டு போயிரலாமே.
ஓடிடி தானே பணம் கட்டுறேன், ஓடிட்டு ஓடிடியில் பார்த்துட்டு போகிறேன்.
ஆமா. ஓடிடில இருக்கே போட்டு அதுல பாட்டுக்கு ஹோம் தியேட்டர் வச்சு.
நல்ல கதையை நான் வீட்டில் உட்காந்து ஜாலியாக உட்காந்துட்டு காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி ஒன்.
ஆ. ம்.
அது ஒரு மறுக்க முடியாத ஒன்று. இதை வந்து விசுவாசம் டைம்லேயே கமல் சார் பண்ணது தானே.
ம்.
அந்த டைம்லேயே அந்த டைம் எழுத்தாங்க.
ஆமா.
எந்த ஒரு டெக்னாலஜியும் நீங்கள் எப்படி வந்து அடக்கி வைக்க முடியும்?
ஆ. அவரு கமல் சார்லாம் ஃபர்ஸ்ட்
நாங்கள் ஒர்க் பண்ண எந்த டெக்னாலஜியும் இப்போ சினிமாவில் இல்லை. அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
நாங்கள் ஒர்க் பண்ணப்போ ஃபில்ம் இருந்தது, மூவியாலான ஒரு எடிட்டிங் மிஷின் இருந்தது.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ இல்லையே. அதெல்லாம் வந்து அப்படியே என்ன எக்ஸிபிஷனில் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சுல டிஜிட்டலுக்கு மாறினதுக்கப்புறம்.
ம். ஆமா. இப்ப அ
இன்னைக்கு மைக் அவ்வளோ சீக்கிரமா இப்படி வச்சுட்டு இருக்கீங்க. அன்னைக்கு ஒருத்தர் பெரிய பூம் மைக்கை வச்சு இப்படி பிடிச்சிட்டு இருக்கணும் இல்லையா?
ஆ.
எல்லா டெக்னாலஜியும் வளர்றப்ப அதை நம்ம அக்செப்ட் பண்றப்போ அப்போ மக்கள்கிட்ட சில விஷயம் வந்து மாறிக்கிற மாறுறப்பையும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதை தாண்டி ஒரு வளர்ற அளவுக்கு தேட்டருக்கு வர வைக்கிற அளவுக்கு என்ன நம்ம புல் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும்.
பண்ணணும். பண்ணணும். கரெக்ட். ஏன்னா இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலின்னு இப்ப ரீசென்ட்டா வந்த படம்.
ஆ செட்டிலான ஃபிலிம் தான் எல்லாருமே இப்போ எல்லாம்.
அது சட்டிலான ஃபிலிம் தான். ஆனா எல்லாரையும் தியேட்டருக்கு இழுத்தது.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் சசி சாரை பற்றி எல்லாருமே தெரியும். ஒரு மிக நல்ல மனிதர்கள்ல எங்க சசி சாரும் ஒருத்தர்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. ம். ம்.
அவர் வந்து கடன் விஷயங்கள்ல கஷ்டப்பட்டப்ப கூட அவர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அவர் எப்படியாவது மீண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருந்தது இல்லை. நான் எல்லாம் ப்ரே பண்ணியிருக்கேன், எங்க சார் எப்படியாவது மீண்டு வந்துடணும்.
ம். ம். ஓ!
அதுக்கப்புறம் தைரியமா மீண்டு வந்து திரும்ப அவருக்கு உண்டான அந்த இடத்த வந்து பிடிச்சார் இல்லையா?
புடிச்சாரு.
அது ஒரு முக்கியமா எல்லாருமே வாழ்க்கையில வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், கத்துக்க வேண்டிய விஷயம், அந்த தன்னம்பிக்கையும் அந்த இதையும். அதனால டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு பெரிய ஹிட் ஆனதுல எனக்குலாம் ஒரு பெரிய சந்தோஷம் உண்மையிலேயே.
Okay sir. Sasikumar சாருக்கு நீங்க வாழ்த்துக்கள் சொன்னீங்களா? அந்த படத்துக்கு?
எப்படி நான் எல்லா படமும் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து அவர் படம்னா எப்படி நான் ரஜினி சார் படத்தை ஃபர்ஸ்ட் பார்க்குறேனோ சசி சார் படத்தையும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பார்த்துருவேன்.
ம். ம். வாவ்!
பார்த்துட்டு உடனே அப்டேட்டும் கொடுத்துருவேன்.
சூப்பர். அப்படி
அதுக்கு ரிப்ளை பண்ணிடுவார் உடனே.
ஓ!
ஆமாம்
அத அதோட ஸ்டார்ட்டிங் பாய் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, kuttipuli தான்.
ஆமாம்.
இப்போ kuttipulila உங்களோட கேரக்டர் டிசைன பத்தி ஏதாச்சும் இன்ட்ரஸ்டிங்கா சொல்லுங்க. இப்படிதான் அது எப்படி உங்கள்ட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண?
இல்லை, நான் அதில் நடித்த அப் பாடி லாங்குவேஜ் அப்படியே அதுக்கு சொந்தக்கார யாருன்னா வந்து முத்தையா தான்.
ம்.
நீங்கள் மற்ற எல்லாத்தையும் நடிச்சிட்டு இருக்கப்போ வந்து முத்தையா பிரமாதமாக நடிச்சு காட்டிடுவார்.
ஓ!
ஆனால் இப்படி வரீங்கண்ணே, அப்படி பண்ணுறீங்கண்ணே அப்படின்னு நான் அதில் கொஞ்சம் வந்து என்னோட பாடி லாங்குவேஜை கொஞ்சம் மிங்கிள் பண்ணி முத்தையா பண்ணுறதை அப்படியே நான் பார்த்துட்டே இருப்பேன். ஓகே, இதை நம்ம அப்படியே பண்ண பண்ண ஏன்னா அந்த அதை கொஞ்சம் சீன்ஸ்லாம் ஊரில் இருக்கிற இவங்க என்னெல்லாம் சிலம்புவானுங்களோ அதை கரெக்டாக பிடிப்பாப்புல. இந்த ஹெச்டிபி சேர்ல இடம் பிடிக்கிறதெல்லாம் யாராவது யோசிக்க முடியுமா?
ஆமா.
அதெல்லாம் பெரிய வைரல் சீன் ஆச்சு.
ஆமா.
ஆமாம், அந்த மாதிரி அதெல்லாம் அவர் பண்ணது தான். இப்படி பண்ணுங்கண்ணே அப்படின்னு அது அதெல்லாம் முத்து அவர் சொல்லி கொடுத்தது தான் அந்த சீன்.
Okay sir. இப்ப சினிமால அ நடிக்கிறவங்க எவ்வளோ சம்பாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு நெறைய பேருக்கு ஒரு டவுட்டா இருக்கும்.
ம் ம்
உங்களலாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ இன்கம் டாக்ஸ் ரெய்டெல்லாம் வருதாமே?
வந்தா அவங்க ஏதாவது நமக்கு பாக்கெட்டுக்கு செலவுக்கு வச்சுட்டு போனதான் உண்டு.
<laughs>
பைத்தஞ்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்துருது. நீங்கள் அடுத்து மூணு மாதம் வேலை இல்லாமல் இருப்போம், அதுக்கு யார் கொடுக்குறது? வெற்றியும் சந்தோஷமா பெருசாக கிடைக்கும். டக்குன்னு பார்த்தா வந்து ஒரு தோல்வி நம்மளை வீட்டில் உட்கார வச்சிடும். லட்சியத்துக்காக நம்ம வந்து போராடணும், கடைசி வரைக்கும் லட்சியத்துக்காகவே வாழணும். அப்போ எப்போ தான் நான் வாழ்றது? மாணவர்களோட டேரக்டர் இங்கே ஏவிஎம் முன்னால தான் இறந்து கிடந்தார். அப்படி ஒரு தொழிலில் தானே இருக்கோம். அப்படி இருக்கப்போ ஒரு பொட்டி கிடையாது வச்சுக்கணும் வருமானத்துக்கு. இப்பெல்லாம் அவர் தாய்மாமன் படத்தோட டேரக்டர்
ஓ!
ரோட்டில் தான் இருந்து கிடந்தார். நீங்கள் கலையை உண்மையிலேயே நேசிச்சு உள்ளே வர்றீங்கன்னா